ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஆர்சிபி மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் தற்போது mumbai indians அணி ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது இந்த போட்டியில் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே விரக்தியில் இருந்த mumbai indians அணி நட்சத்திர வீரரான ஜஸ்பிரித் bumrah அவர்கள் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் தற்போது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் இருபதாவது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண மும்பை அணி கேப்டன் hardik pandya முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னே சொல்லலாம். இந்த மைதானத்தில் இவங்க முதல் பேட்டிங் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதிகமான ரன்களை குவிச்சு ஆர்சிபி மீது ப்ரெஷர் போட்டு இவங்க இந்த போட்டியில் வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவங்க இவங்க சேசிங் எடுத்ததே ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்னு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கு. இந்த போட்டியில் முதல்ல களமிறங்கின பில் சால்ட் நாலு ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. ஆனால் அதிரடியாக விளையாடிய விராட் கோலி, படிக்கல் ஆகியோர் அணியை சரிவில் இருந்து மீட்டாங்க. படிக்கல் இருபத்தி இரண்டு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்களை எடுத்திருந்தாங்க. விராட் கோலி நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எட்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸுகளோடு அறுபத்தி ஏழு ரன்களை குவிச்சாங்க. அதே போல் ரஜத் பட்டிதர் அதிரடியாக கடைசி கட்டத்தில் விளையாடி முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி நாலு சிக்ஸுகளோடு அறுபத்தி நாலு ரன்களை குவிச்சாங்க. லியாம் லிவிங்ஸ்டன் வந்த வேகத்தில் டக் அவுட் ஆகி வெளியேறிட்டாங்க. ஜிதேஷ் சர்மா பத்தொம்போது பந்துகளில் இரண்டு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு நாற்பது ரன்களை குவிச்சு ஆட்டத்தில் பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தினாங்க. இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி இருபத்தி ஒரு ரன்களை எடுத்திருந்தாங்க ஆர்சிபி. அதற்கு பிறகு இருநூற்றி இருபத்தி இரண்டு எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி mumbai indians அணி களமிறங்கினாங்க. rohit sharma ஆரம்பத்தில் அதிரடியாக விளையாண்டாலுமே ஒன்பது பந்துகளில் பதினேழு ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்து போயிட்டாங்க. யாஸ் தயால் அவருடைய பந்து வீச்சில் இவங்க போல்ட் ஆகிட்டாங்க. அதே போல் ரியான் ரிக்கில்டன் அவர்கள் பதினேழு ரன்களையும் will Jacks இருபத்தி இரண்டு ரன்களையும் ஆட்டம் இழந்துட்டாங்க. நம்பிக்கை வீரரான சூரியகுமார் யாதவ் இருபத்தி எட்டு ரன்கள் ஆட்டம் இழக்க கடைசி கட்டத்தில் திலக் வர்மா, hardik pandya இருவரும் இணைந்து அணிக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினாங்க. திலக் வர்மா இருபத்தி ஒன்பது பந்துகளில் நாலு பவுண்டரி நாலு சிக்ஸுகளோடு ஐம்பத்தி ஆறு ரன்களை குவிச்சாங்க. hardik pandya பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாடி பதினைந்து பந்துகளில் மூணு பவுண்டரி நாலு சிக்ஸுகளோடு நாற்பத்தி இரண்டு ரன்களை குவிச்சாங்க. அதற்கு பிறகு இவங்க இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஒன்பது ரன்களை வந்து எடுத்துட்டாங்க. மீதம் பன்னிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் mumbai indians அணி தோல்வியை தழுவிட்டாங்க. இந்த நிலைமையில தற்போது மும்பை அணி தோல்விக்கு காரணமே இவர் தான் அப்படின்னு ஜஸ்பிரித் bumrah போட்டு உடைச்சிருக்காங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பார்த்தீங்கன்னா பேசினாங்க. அப்போது hardik pandya கேப்டனாக இருந்து பல முக்கியமான தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. இவங்க முதல்ல டாஸ் வின் பண்ணதுக்கப்புறம் பவுலிங்கை தேர்வு பண்ணதே தவறு. இந்த பிச்சிங்கில் பேட்டிங் எடுத்திருந்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஈஸியாக வின் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் rohit sharma அவர்கள் போன்ற ஒரு திறமையான வீரரை இவங்க இம்பாக்ட் பிளேயராக வெளியில் உட்கார வைப்பது தான் அணியுடைய தோல்விக்கு காரணம். இனிமேலும் தொடர்ந்து அணி தோல்வியை சந்தித்தாலும் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை அப்படின்னு ரொம்பவே வெறுப்பில் பேசியிருக்காங்க ஜஸ்பிரித் bumrah. ஜஸ்பிரித் bumrah அவர்கள் rohit sharma அவருடைய கேப்டன்சியில் தான் பார்த்தீங்கன்னா ஐபிஎலுக்குள்ளே வந்து தற்போது இந்த அளவுக்கு தலை சிறந்த பவுலராக உயர்ந்து நிற்கிறாங்க. தற்போது அவங்களே இம்பாக்ட் பிளேயராகவும் சில நேரத்தில் விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்காமலும் வெளியில் உட்கார வைப்பது இவருக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த போட்டியில் தற்போது பேட்ஸ்மேன்கள் சரியாக விளையாடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கடந்த சில போட்டிகளில் மிடில் ஆர்டர் பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எம்ஐ பேட்ஸ்மேன்கள் தொடர்ந்து சொதப்பி கொண்டு தான் இருக்காங்க. அதனால தான் தற்போது இந்த போட்டியிலேயே நாங்கள் வந்து தொடர்ந்து சொதப்பி கொண்டே இருக்கோம். அடுத்தடுத்து தோல்விக்கு காரணம் பேட்ஸ்மேன்களுடைய மோசமான ஃபார்ம் தான் அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா hardik pandya அவர்களுடைய ஃபார்மை குத்தி காட்டும் விதமாக பேசியிருக்காங்க. இதுதான் தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.